இன்று IT field, IT company சொல்லக்கூடிய இடமாக இருக்கட்டும், பெரிய பெரிய மில்லு கம்பெனி, மிகப்பெரிய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு உண்டான வேலைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியமோ பதவி உயர்வோ எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஸோ இது உங்களிடத்தில் இருந்தால் உங்களுக்கான வெற்றி உறுதி என்பதை இந்த வஜ்ராயுதம் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வினாடியுமே சொல்லும். ஸோ படிக்கும் மாணவர்களிடமிருந்து மேல் கல்வின்னு சொல்லக்கூடிய அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், உங்களுடைய குறைகள், சுப நிகழ்ச்சிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இயங்கவில்லை, பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, ஒரு குழந்தை பேர் இல்லை, ஸோ எனக்கு உண்டான ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு வண்டி வாங்க முடியல, இப்படி நிறைய விஷயங்களுக்கு இந்த வஜ்ராயுதம் உங்களிடம் இருந்தால் யோகத்தை அள்ளித்தரும். ஸோ தேவர்களுக்கே இது எப்படி கிடைத்தது அப்படிங்கிற மாதிரி இந்த வஜ்ராயுதம் என்பது உங்களுடைய உடல் பலத்தை கூட்டும், மனோ பலத்தை கூட்டும். உங்களுக்கு உண்டான உடல் வலிமை என்பது இரு மடங்காக சக்திகளை அதிகரிக்கக்கூடியதே இந்த வஜ்ராயுதம். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு பர்ஸில் வச்சுக்கலாம், ஒரு பாக்கெட்ல வச்சுக்கலாம். ஸோ பெண்கள் லேடிஸுகள் இருக்கும் பொழுது உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, மணி பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நம்ம இதை வந்து போய்க்கலாம், வச்சுக்கலாம். எங்கே போனாலும் இது வந்து உங்களோட இருக்கும் பொழுது உங்களுக்கான விஷயம் என்பது இந்த வஜ்ராயுதம் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ இந்த வஜ்ராயுதத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள இது வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான விஷயத்தை நான் வந்து நேரில் சொல்றேன். ஓகே, வாழ்க வளர்க நலமாக என்றும் தாய் காமாட்சியம்மன் ஜோதி நிலையம்.